இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மட்டுல் கத்திரிக்காய் பாருங்க. இது வந்து ஒரு தோட்டத்தரைக்கான் இருக்குது பாருங்க. மட்டுல் கத்திரிக்காய் இப்போ வந்து ஆஞ்சி வச்சிருக்கணும். இது வந்து முட்டி முட்டி கத்திரி என்ன என்ன விலை போகுது இது? முட்டி விலை கூட மற்ற நீளத்தை விட வந்து முட்டி கத்திரி வந்து விலை கூடாம. இது வந்து 200 ரூபா போகுதாம் பாருங்க. இது ஃபுல்லாக வந்து மட்டுல் கத்திரிக்காய் தான் வந்து ஆஞ்சி வச்சு முட்டி ஃபுல்லாக வந்து முட்டி இப்போ தனித்தனி தான் வந்து ஆய்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வணக்கம் ஐயா. ஐயா, இது வந்து இப்போ எத்தனை நாள் இது வந்து காய்க்க வலிக்கிட்டது மட்டில் கத்திரி?
50 நாளையில காய்க்கும்.
50 நாளையில காய்க்கும். இப்போ இது எத்தனை தரம் நீங்க இதுக்கு வந்து சாரி கொண்டு நிக்கிறீங்க?
இதோட மூன்றாவது தரம் சாறு.
மூன்றாம் தரம் சாடுறீங்க.
ஒருக்கா சாரி ரெண்டு தரம் சாரி தண்ணி விட்டு.
ரெண்டு தரம் சாரி தண்ணி விட்ட நீங்க.
இப்போ மூன்றாம் தரம் சாறு.
மூணாம் தரம் சாடுறீங்க. இப்போ இதுல வந்து கத்தரி வந்து ஆஞ்சிட்டீங்களோ? பாத்தீங்கன்னு சொன்னா இவற்றை தான் வந்து இந்த வெள்ளரி தோட்டம் பாருங்கோ. முதல் ஏற்கனவே வந்து காட்டியிருப்பேன் இவற்றை வெள்ளரி தோட்டத்தை பாருங்க. கொஞ்சம் எல்லாம் வந்து வெள்ளரி வந்து பாத்தி பாத்தி போட்டீங்களே. இது என்ன இப்போ என்ன இது கையாலாம் தண்ணி விடணும் இதுக்கு? இறைக்கணும். அப்போ பாத்தி பேக்கால ஒன்றும் போடல, நீங்க போட போறீங்க. இப்போ எத்தனை நாள் வந்து சாரி? மகேந்திரன் மிளகா ஆயிரம். ஆறு நாள் அண்ணா. ஆறு நாள் ஆச்சா? இது எத்தனை ஆச்சல் ஆயிரியல் மிளகா?
இது இப்போ 6 7வது ஆச்சலா போச்சு.
இது வந்து சின்ன தோட்டம் வண்டியே இப்போ வந்து ஆறாவது ஏழாவது ஆச்சல் ஆஞ்சு கொண்டு இருக்கா பாருங்க. அது வந்து சின்ன தோட்டம் தான் பாருங்க. பெரிய அளவுல வந்து செய்யல, ஒரு குறிப்பிட்ட சின்ன இதுக்கான் செய்கிறார். இப்போ வந்து குறிப்பிட்ட சின்ன இதுக்கே வேற வேற பயிர்களும் மாறி மாறி வச்சிருக்கிறீங்களா என்ன? வண்டியெல்லாம் காய்க்க வலிக்கிட்டோம்.
உங்க கவனி கடை.
வெண்டிக்காயெல்லாம் காய்க்க வலிக்கிட்டு வெண்டி மிளகா வேற என்ன? Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முண்டை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தோப்பலங்க வயலுக்காக நிற்கிறேன். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ மட்டில் கதறி வந்து காய்க்க வலிக்கிடுது. இப்போ அதில் தான் வந்து நாங்கள் வந்து பார்வையிடலாம்னு வந்து நாங்கள் வாங்க தொடர்ந்து காணொலிகளை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ பாருங்கோ அண்ணன் வந்து கத்தரிக்கை சாரிக்கொண்டு நிற்கிறார். பாருங்க எப்படி சாடுறாருன்னு சொல்லி பாருங்க. இவர் தான் அந்த முதல் வெள்ளரி பழ தோட்டம் வச்சிருந்தார். அவர்கிட்ட வெள்ளரி வந்து இப்போ பூ இதில் கொடி படற கட்டத்துக்கு வந்துட்டு தான். இப்போ அதே மாதிரி வந்து சொன்னார், கொடி படற போது அதையும் போய் பார்க்க சொல்லி. இப்போ பாருங்க, நான் நிறைய நிறைய நாளைக்கு பிறகு இன்றைய மட்டிலுக்கு வந்து வந்திருக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் இதான் மட்டில் கத்தரியா என்ன? மட்டில் கத்தரிக்கை பாருங்க, மட்டுவில் கத்தரி எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. வெள்ளைக்காய் கைபுருட்டு இல்லை, இது ஊர் மட்டுவில் கத்தரி. இது வந்து வெள்ளைக்காய் காய்க்கும். கைபுருட்டும் வச்சிருக்கிறீங்களோ இதுக்கு? தனியாக மட்டில் கத்தரி மட்டும். முட்டி கத்தரியோ எங்க பாப்போம். இங்க இதுல நிக்குதானே முட்டி கத்தரி. இங்க பாருங்க, இதான் வந்து முட்டி கத்தரி. முட்டி கத்தரி என்று சொல்றது. இதுவும் மட்டில் கத்தரி தானே அது. இது எல்லாம் மட்டில் பாருங்க. முட்டி கத்தரி, அது நீளம், இது முட்டி. பாருங்க, இங்க இதுல முட்டு இருக்கு பாருங்க. இதுலயே முட்டி கத்தரி இருக்கு. இது வந்து இந்த அண்ணன் தோட்டம் தான் பாருங்க. வேற நீங்க ஏற்கனவே இந்த சேனல்ல வந்து பார்த்துருப்பீர்கள் முதல் காணல. இது ஃபுல்லா வந்து மட்டல் கத்தரியான்னு இப்ப காய்க்க வலிக்கிட்டுது. பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப ரெண்டு பேர் நின்று சாரி கொண்டு நிக்கணும்.
இது ஃபுல்லாக வந்து இந்த ஐயாண்டான் இந்த துறை. அவர் வந்து இப்போ என்ன தானும் சாரி இன்னொரு ஆளையும் போட்டு சாரி கொண்டு நிற்கிறார் பாருங்கோ. பக்கத்து தரக்காராலும் சாரி கொடுக்குறாரு அவருக்கு. பாருங்கோ மட்டுல் கத்தரியே பாருங்க எப்படின்னு சொல்லி. பாருங்க இதுலேயும் வந்து பூத்து இப்போ பாருங்க இதில் வந்து இப்போ காய் வர்றதுக்கு இப்படி தான் வந்து காய் பிஞ்சு பிடிக்குது பாருங்க. கொஞ்சம் கத்தரி வந்து எப்படி பிஞ்சு பிடிக்குன்னு சொல்லி இது வந்து கத்தரி பிஞ்சு. இங்க பாருங்க இதில் வந்து காய்ச்சிருக்கு. இப்போ வாங்க தொடர்ந்து ஐயாவோடவே கதைப்போம். வணக்கம் ஐயா.
ஆம்.
இது வந்து இப்போ எத்தனை நாள் இது வந்து காய்க்க வலிக்கிட்டது மட்டில் கத்தரி?
இது என்ன ஒரு 50 நாளையில காய்க்கும்.
50 நாளையில காய்க்கும்.
ஆ.
இப்போ இது எத்தனை தரம் நீங்கள் இதுக்கு வந்து சாரி கொண்டு நிற்கிறீங்க?
இதோட மூன்றாவது சாறு.
மூன்றாம் தரம் சாடுறீங்க.
ஓ, ஒருக்கா சாரி ரெண்டு தரம் சாறு தண்ணி விட்டு இப்போ மூன்றாம் சாறு.
ரெண்டு தரம் சாரி தண்ணி விட்ட நீங்கள்
ஆ, இப்போ மூன்றாம் சாரம் சாறு.
மூணாம் தரம் சாடுறீங்க.
ஆ.
இப்போ இதில் வந்து கத்தரி வந்து ஆஞ்சிட்டீங்களோ?
கத்திரிக்காய் ஆஞ்சாச்சு.
எத்தனை நேரம் ஆஞ்சிட்டீங்க?
ஒரு காஞ்சது.
ஒரு காஞ்சது எப்போ?
இப்போ ஒரு மூன்று முந்தின நாள்.
முந்தின நாள் ஆஞ்சினீங்க. இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னுக்கு வந்து கத்தரி வந்து ஆஞ்சதான். இதுக்கு வந்து முட்டி வச்ச கூட வச்ச நீங்களோ இல்லை மற்ற நீள கத்தரியோ? மற்ற இல்லை இது முட்டி
முட்டி அங்கால வச்சேன்னா வச்சு அருவாய் வச்சா அங்கால கத்திரி முட்டியை இந்த கத்திரி அங்கால கத்திரி பழதா முட்டியை.
அது சின்ன கண்டு மாதிரி நிற்கிதானே,
புறா திருப்பி வச்சுக்கிறாங்க.
திருப்பி வச்சு கிடக்காது. அதை பிடிங்கிறஞ்ச என்ன இதை
கருந்தடி கருந்தடி அடையாள அடியால வேறையாது.
அடியால வேரெல்லாம் பட்டு போச்சோம்.
ஆ.
அடியால வேரெல்லாம் வந்து பட்டுட்டு தான். இப்போ இந்த வேர் பட்டதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு அந்த மழை கடுமையிறது தான் பெறும்.
கடும் ஈரத்துக்கு தான் வரும்.
ஆ.
கடும் ஈரத்துக்கு தான் அந்த நோய் வரும்.
ஆ.
இப்போ பாருங்க இந்த ஐயா வந்து இப்போ வந்து சார்னா அதே மாதிரி இதுக்கு வந்து இப்போ ஒரு கருந்தறி என்று சொல்லி ஒரு புது நோய் ஒன்று வருதாம். அந்த நோய் வந்து கடும் ஈரத்துக்கு தானா வருதாம். ஐயா வந்து சொன்னவர் கடும் ஈரத்துக்கு தான் வருதாம். இது வந்து எத்தனை நாளில் வெட்டலாம் இந்த கீரைப்பூ?
கீரை என்ன ஒரு இப்போ 20 நாளையில வெட்டுறான்.
20 நாளையில வெட்டலாம்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கீரைப்பூ வந்து 20 நாளையில வெட்டலாம். இது என்ன இப்படியே வெட்டி அப்புறம் என்ன செய்யற நீங்கள் இந்த கீரைப்பூ?
இது காய விட்டுட்டு தடப்பாலை போட்டு கல் வச்சுட்டு அடிச்சு எடுக்கிறோம். கல் வச்சு.
காய விட்டுட்டு தரப்பால போட்டு கல்ல வச்சு அடிச்சு உளுந்து அடிக்கிற மாதிரி அடிச்சு எடுக்கிறது.
ஆ ஆ.
அந்த சின்ன சின்ன கொட்டை கொட்டையா வரும். இப்போ இந்த கத்தரி வந்து நீ பங்குனி திங்கள் வாங்க போது இப்போ இது என்ன விலை போகுது இப்போ சந்தையில்? அன்னளவான விலை
சந்தையில் இப்போ என்ன ஒரு 150 200க்குள்ளே போகும். வெள்ளைக்காய்.
எடுக்கிற விலை கொலோனா விலை. அவன் என்ன விலை விற்கணும்?
ஆ, வெள்ளைக்காய். வெள்ளைக்காய் 250 ரூபா விற்கிறோம்.
வெள்ளைக்காய் கைபுருட்டை விட வெள்ளைக்காய் விலை கூட டிமாண்ட், மட்டி விலைன்னு சொல்லி டிமாண்ட்.
ஆ, விலை ஆ.
இப்போ நீங்கள் எந்த சந்தையில் கொடுக்குறீங்க? சாவச்சேரி சந்தையோ இல்லை கொடியா சந்தையில் கொடுக்குறீங்க?
சாவச்சேரி சாவச்சேரி.
சாவச்சேரி சந்தையில். இப்போ இனி வந்து இப்போ இது வந்து காயணும். எத்தனை நாளைக்கு ஒருக்கா இந்த கத்திரி வந்து ஆஞ்சூர் இருக்கும்?
5 நாளைக்கு ஒரு காய்.
5 நாளைக்கு ஒருக்கா கட்டாயம் ஆயாட்டி என்ன நடக்கும்?
எல்லாம் பழுத்து போகும்.
எல்லாம் பழுத்துரும்.
ம்.
அப்புறம் விதைக்கு தான் எடுக்கணும்.
ஆ.
இதுல வந்து விதை எடுத்து வைக்கலாம் என்ன. இப்போ கைவிட்டுன்னு சொன்னா தான் விதை எடுத்தா பழுதா போகும் என்ன.
ம்.
அந்த விதை வந்து வச்சு பிரியோசனம் இல்லை.
ஆ.
கண்டு வந்து வெறும் காய்க்காதாம என்ன. அங்கே வேம்புராயில் ஒரு அண்ணன் வச்சிருக்காரு, அவர்கிட்டே முதல் பிரச்சனை. கண்டு வருது ஆனால் காய்க்குது இல்லையா.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அண்ணன் வந்து இப்போ இது ஃபுல்லாக வந்து மட்டில் கத்திரி தான் வச்சுக்கார். நீங்களே கைபுருட்டை நாடாம மட்டில் கத்திரியில நாடுனீங்க இந்த முறை?
கைபிரட்டு விலை குறைவு.
விலை குறைவு.
ஆ.
இது இதே மட்டில் கத்திரி காய்க்கிற மாதிரி அது காய்க்குமோ கைபுருட்?
காய்க்கும். ஆனால் அந்த காய் சூத்த பிடிக்கிற ஊர்.
சூத்த பிடிக்கிற விட இது சூத்த பிடிக்காதா?
சூத்த பிடிக்காத வெள்ளைக்காய்.
வெள்ளைக்காயில சூத்த முடியாது. பாருங்க, மட்டுவில் கத்தரியில வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்லி நீங்களும் இப்படி ரசாயன முறையில உருவாக்கப்பட்ட விதை இனங்கள் மூலம் பெறப்பட்ட மரக்கறி விதைகளை வந்து நாடுறதை விட்டுட்டு இயற்கையான முறையில், அதாவது வந்து ஊர்ல பண்டைய காலத்திலேருந்து பயன்படுத்தப்பட்டு வர ஒரு இனத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னு சொன்னா, அதாவது அதுல வர மரக்கறியை வந்து நீங்க வேண்டி சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உடம்புக்கும் வந்து நல்ல. இப்போ கைவிரட் கத்தரியை விட மட்டுவில் கத்தரியில நல்ல சத்துகள் இருக்கு என்ன? இப்போ என்னென்ன மாதிரி சத்துகள் இருக்கு அதுல?
கத்திரிக்காய் மட்டும் கத்திரிக்காய்ண்டா ஒரு அது டேஸ்ட்டு ஜனம் பங்குனி திங்களுக்கு வந்தால் அந்த அம்மன் கோயிலுக்கு வந்தால் ஜனம் அந்த கத்திரிக்காய் தான் வேண்டி சாப்பிட்டு போவோம்.
வேண்டி சாப்பிட போங்க. இப்போ மட்டுவில் கத்தரி என்று முதல் ஆரம்பத்துலேருந்து மட்டுவில் கத்தரி என்று என்னத்துக்காண்டி அது ஃபேமஸாக வந்தது?
அது மட்டும் கத்திரிக்காய்ண்டே ஃபேமஸாக வந்துட்டுது. அது சிவப்பு கத்திரிக்காய் இல்லை, எல்லாரும் விரும்பி சாப்பிட மாட்டோம்.
எல்லாரும் விரும்பி சாப்பிட மாட்டோம். வெள்ளையண்டா விரும்பி எல்லாரும் சாப்பிடணும். கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா? பொரியல் எல்லாம் இருக்கு.
வெள்ளை கறிக்கு நல்லா இருக்கும்.
வெள்ளை கறிக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டல் கத்தரி வந்து வெள்ளை கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா. பாருங்க, அதுக்கிடையில அந்த அண்ணன் வந்து சாரி கொண்டு ஓட்டார். நாங்கள் இங்கே காய்ச்சி நிற்கிறோம். இப்போ அண்ணன் வந்து சாரி கொண்டு நிற்கிறார். இப்போ ஐயா வந்து சார போறாராம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவற்றை தான் வந்து இந்த வெள்ளரி தோட்டம் பாருங்கோ. முதல் ஏற்கனவே வந்து காட்டியிருப்பேன் இவற்றை வெள்ளரி தோட்டத்தை. பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து வெள்ளரி வந்து பாத்தி பாத்தி போட்டீங்களே. இதென்ன இப்போ என்ன இது கையாலாம் தண்ணி விடணும், இதுக்கு ரேக்கணும்.
சீ வரைக்கும்.
அப்போ பாத்தி பேக்கால ஒன்றும் போடல, நீங்கள் போட போறீங்க.
பாத்தியா தான் போடும். இதுதான் போடும்.
இப்போ எத்தனை நாள் வந்து சாரி?
இது சாரி 5 6 நாள் சென்று.
6 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சாம். இல்லாம சார் அடிச்சிங்களா சார்? நீங்களோ கையால் சார் நீங்களா?
சார்.
எத்தனை நாள் பிடிச்சது சாரி முடிக்க?
3 நாள்.
3 நாள் பிடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவற்றை தான் இந்த வெள்ளரி தோட்டம் ஏற்கனவே வந்து காட்டியிருப்பேன். இதை நடைக்க வந்து நான் காட்டியிருப்பேன். இப்போ வந்து எல்லாம் வளர்ந்துட்டு இது 3 நாள் பிடிச்சாம சாரி முடிக்கிறதுக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய தரையன்னு சொல்லி 3 நாள் பிடிச்சாம இது சாரி முடிக்க. பார்க்கவே தெரியுது எப்படின்னு சொல்லி. சரியான ரிஸ்கான வேலை தான். அதே சமயம் அங்காலையெல்லாம் முழுது ஒன்றைக்கு நம்ம வேலைகள். இப்போ இது வந்து எத்தனை நாள் நீ பூக்க வலிக்கிடும்?
இது 2 மாதம்
2 மாதம் செல்லும். இன்னும் 2 மாதம் கிடக்கு. இப்போ இதுன்ற அறுவடைக்கு வந்து இன்னும் 2 மாதம் கிடக்கான். 2 மாதத்துல இனி கொடி படர்ந்து அதுக்கப்புறம் பூத்து தான் வந்து காய்க்கும். என்ன 3 மாதத்துல காய்க்கும்.
3 மாதம் காய்க்கும்.
3 மாதத்துல ஆனால் காய்க்குமா. இனி வந்து கொடி படர்ந்து எல்லாம் இதாண்டி 3 மாதம் செல்லுமா காய்க்க. பாருங்க எப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் ஒரு கணக்கில் வந்துட்டு இனி வந்து இறாய்க்கணும். இப்போ வந்து சும்மா வட்டப்பாத்தி மாதிரி பிடிச்சி விட்டுருக்கிற. இதுக்கு பிறகு வந்து பெரிய பாத்தி
உரம் வச்சு யூரியா உரம் போட்டு.
யூரியா உரம் போடணும். திருப்பி போடணுமோ?
யூரியா உரம் போடும்.
எத்தனை உரம் போடணும்?
ஒருக்கா வச்சாச்சு. ஒருக்கா வச்சு வேந்து வேந்து.
இதுக்கு பிறகு தேவையில்லை, வேந்து தேவையில்லை. இந்த இன்னொருக்கா வந்து யூரியா உரம் போடணுமா? அது போட்டால் அப்புறம் வந்து ஒரு உரமனும் போட தேவையில்லையா? அதுக்கப்புறம் வந்து மருந்து அடிக்கணும்.
மருந்து அடிக்கும். போட்டோ பேக்கெட்.
போட்டோகால் பேக்கெட் வண்டி அடிக்கணும்.
சோறா.
கோரா சோரா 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 மன்ற ஒரு மருந்து வண்டி அடிக்கணுமா?
சோறா சோறா.
பாருங்க, அது பக்கத்துல என்ன கவுப்பி வச்சிருக்கணுமா? உளுந்து. பக்கத்துல உளுந்து வச்சிருக்கணும்.
உளுந்துண்டா பூச்சி இதுக்கு படம்.
உளுந்துட்டா பூச்சி. உளுந்துக்கு அடிக்கலையா மருந்து?
அடிச்சது இந்த விழுந்து
இதுதான் இப்போ உளுந்துக்கு வந்து மருந்து அடிச்சலாம், ஆனால் காணாதாம். அந்த அதுல இருக்கிற பூச்சி வந்து இப்போ வெள்ளரிக்கை வந்து விழுமண்ண மாதிரி சொல்லினோம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இது பாருங்க, பக்கத்தில் உளுந்து கௌப்பி எல்லாம் பேச்சிருக்கணும். இஞ்சால வந்து மட்டல் கத்தரியை தாண்டி தான் இஞ்சால எல்லாம் விதைச்சிருக்கிறோம் நிறைய இடத்துல. இப்போ அதே சமயம் நான் வந்து இப்போ வந்து போகிறது வந்து பூசணிக்காய் தோட்டம். பாருங்க, வடக்கு நெரிசல் வழியை வந்து கூட வந்து டுவாய் பூசணி வந்து விதைக்கிறவர். ஆனால் இஞ்சால அப்படி இல்லை. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மலாக நார்மல் பூசணிக்காய் அந்த வட்டமாக இருக்கும். என்ன பூசணி என்றது பேர் என்று சொல்றது, அந்த பூசணி தான் வந்து விதைக்கிறவர். இங்கே வந்து வடக்கு மினிசல் மாதிரி டுவாய் பூசணி வந்து விதைக்கிறீல்ல. பாருங்க, இப்படி பூசணி வந்து இப்படி பத்தியா இருக்குன்னு சொல்லி பறந்து கிடக்கு, பறந்து கிடக்கு. திருப்பி திருப்பி நிறைய இடத்த வந்து விதைச்சு பறந்து கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கால வந்து அங்காலயம் வந்து ஆக்கள் வந்து சாரி கொண்டு நிற்கிறோம். இப்போ அவையில் தான் வந்து நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இல்லை பாருங்கோ, இதில் வந்து சாரிட்டு இப்போ வந்து களைப்பாரி கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதில் வந்து தலை தெரியுது சின்னனா பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து எங்களை இன்னும் காணையில் நாங்கள் போய்க்க கண்டவே இல்லை, அப்புறம் வரைக்கும் இன்னும் காணையில். இங்கே பாருங்க, பூசணி வந்து இதான் வந்து பூசணின்ற ஆரம்ப கட்ட பூ. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பூசணியை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஆரம்ப கட்டம். இதுதான் வந்து இது பெரிய பூசணியாக இருக்கும். துபாய் மாதிரி நார்மலாக கொடி வந்து படராது, படந்தா பெருசாக தான் படரும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பெரிய இதாக கிடக்கு. இதுக்கு உள்ளாட்ட என்னென்ன ஆயிரம் தெரியாமல் கிடக்கு. பூசணிக்காய் வந்து பிடுங்குறதுனாலே சரியான கஷ்டம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, ஆக்கள் வந்து புளேண்டி வந்து குடிச்சோண்டிருக்கணும். இப்போ வந்து சாரி முடிஞ்சு கத்தரிக்கை சாரிட்டு வந்து புளேண்டியல் குடிச்சோண்டிருக்கணும். பாருங்கோ, ஆக்கள் வந்து புளேண்டி குடிச்சோண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இது வந்து மட்டல் கத்தரி. பாருங்கோ, வணக்கம் அண்ணன். இப்போ இவற்ற தோட்டத்தெல்லாம் நிற்கிறோம். இது நீங்கள் எத்தனை நாள் இந்த கத்தரி வந்து வச்சு?
2 மாதம்.
2 மாதம் ஆகுது. இப்போ இது வந்து 2 மாதம் ஆகுது அண்ணன் வந்து கத்தரி வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பூசணியும் கொண்டே இல்லை வேறு யார்ட்டையுமா?
வேறு
வேறு யார்ட்டையும். நீங்கள் கத்தரி மட்டுமா செய்கிறீங்க?
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவேட்டானாம் இந்த கத்தரி. பாருங்கோ, இது வந்து இப்போ 2 மாதம் ஆகுதான். பாருங்க, இது வந்து ஃபுல்லாக மட்டில் கத்தரி தானே?
ஓ.
ஏன் இஞ்சால வந்து கைபுருட் வந்து வைக்கிறே இல்லை, தனியாக மட்டில் கத்தரியை தான் எல்லாரும் நாடுறவே.
கைவிரட்டு கண்ணாடி இல்லாது.
கண்ணால நிற்காதோ?
ம்.
அதுக்காண்டி தான் எல்லாரும் வந்து கூட மட்டில் கத்தரியை வந்து வைக்கிறேன்.
ஓ.
இப்போ மட்டில் கத்தரி வந்து இப்போ நார்மலாக நீங்கள் கைபுருட் வச்சு காய் ஆயிறது கூட வருமோ, இல்லை மட்டில் கத்தரி வச்சு ஆயிறது கூட வருமோ?
கைவிரட்டு கூட வேறும், ஆனால் கண்ணாடி இல்லை, அதான் பிரச்சனை.
கண்ணால நிற்காது. இப்போ உங்கள்கிட்ட கத்தரி வந்து காய்க்க வலிக்கிட்டுதோ?
ஓ.
ஆய வலிக்கிட்டீங்களோ இல்லை இன்னும் ஆயலையோ?
ஆய வலிக்கிட்டாச்சு.
எத்தனை நேரம் வாங்கிட்டீங்க?
2 தரம்.
2 தரம் வாங்கிட்டீங்க. இப்போ வந்து இப்போ 2 இடத்துல முதல் தரம் ஆயக்க வந்து நார்மலாக அண்ணளவா எத்தனை கிலோ வந்தது உங்களுக்கு கத்தரி?
ரொம்ப இல்லை.
9 கிலோ.
ஓ.
இப்போ ரெண்டாம் தரம் ஆயக்க?
ரெண்டாந்திர கிட்ட ஓடி தான் வந்து.
அப்படித்தான் வந்தது. இனி தான் கூட வருமே. ஆனா எல்லாரும் இப்ப இல்ல, இப்ப வந்து பொதுவா இதுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே வந்து கத்தரி வந்து காய்க்க வலிக்கிட்டேன். முழு பேருக்கும் காய்க்க வந்து கத்தரி வந்து மெலிஞ்சிருமே டக்குன்னு. இப்ப முதல் போன முதல் என்ன 1000 ரூபா கிட்ட போனது, இப்ப எவ்வளவு போகுது கத்தரி?
150 ரூபா.
150 150 ரூபா.
50.
இப்ப நீங்க கடைசியா கொடுத்தா 150 ரூபாய்க்கு தான். எங்க சாவச்சேரியில கொடுத்தீங்களோ கொடியாத்துல கொடுத்தீங்க?
சாவச்சேரி.
சாவச்சேரியில. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணன் வந்து சொல்றார் 150 ரூபா தானே கடைசியா கத்தரி கொடுத்தான் பாருங்க. இப்போ வந்து 1000 ரூபா வித்த விலைக்கும் இப்போ 150 ரூபாய்க்கும் அங்கே எவ்வளவு இடைவெளி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இவற்றை தான் வந்து இந்த கத்தரி தோட்டம் பாருங்கோ. இப்போ வந்து சாரி கொண்டுண்டவர். இப்போ நாங்கள் வந்து கேட்டதுக்கு நாங்கள் அவர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து போட்டி வந்தவர். வாங்கோ தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். பாருங்க எல்லா இடம் வந்து இப்போ வந்து மட்டுல் கத்தரி தான் பாருங்க. இதுலேயும் வந்து மட்டுல் கத்தரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சி பாருங்க எப்படி பெரிய கத்தரி என்று சொல்லி. இது மட்டுல் கத்தரி தான் ஃபுல்லாக வந்து இனி வந்து இப்போ பங்குனி திங்கள் தொடங்கினா வந்து எல்லாருமே வந்தீங்கன்னு சொன்னால் மட்டுல் கத்தரியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா முழுடாம் வந்து இப்போ மட்டுல் கத்தரி தான் சரியான காய் காய்ச்சி கிடக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வந்தீங்கன்னு சொன்னால் பங்குனி திங்களுக்கு மெயினாக வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் மட்டுல் கத்தரி சந்தையில் போகிற விலையை விட குறைவாக வந்து விற்பினோம். என்ன சொன்னால் எல்லாருமே வந்து பெற்றுக்கொள்ளணுமாகன்றக்காண்டி அந்த மட்டுவில் மக்கள் வந்து சரியான குறைவான விலையில தான் கொடுக்குறவையல். இப்போ கொரோனாவுக்கு முதல் வந்து 20 ரூபா 10 ரூபா போன கத்தரி வந்து இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகு வந்து இப்போ சரியான விலையாண்டபடியாக இலங்கை இந்த பொருளாதார பிரச்சனையால் வந்து மரக்கறி நோமலாக விலை ஓடிட்டு, ஆனால் வந்து மட்டையில் வந்து சந்தை விலையை விட எப்போவுமே வந்து குறைவாக தான் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ சந்தைக்கு கொடுக்குற விலைக்கு பங்குனி திங்கள் டைமில் வந்து விற்பினம். இப்போ நீங்கள் அதை வந்து பெற்றுக்கொள்ளையிலும் பாருங்க நிறைய இடத்துல நிறைய இதில் வந்து வச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இஞ்சால எல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா இடம் வந்து கத்தரி தான். இதுவும் வந்து மட்டுல் கத்தரி தான். இப்போ நாங்கள் வந்து போய்கொண்டிருக்கிற வந்து நீ பிரவான தோட்டத்தை தான் வந்து போக போகிறோம். இதில் பாருங்க சுந்தாண்ணா வந்து சாரி கொண்டு நிற்கிறார். பாத்தியாட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மட்டுல் கத்திரிக்காய் பாருங்க. இது வந்து ஒரு தோட்டத்தரைக்கான் இருக்குது பாருங்க. மட்டுல் கத்திரிக்காய் இப்போ வந்து ஆஞ்சி வச்சிருக்கணும். இது வந்து முட்டி முட்டி கத்திரி என்ன என்ன விலை போகுது இது? முட்டி விலை கூட மற்ற நீளத்தை விட வந்து முட்டி கத்திரி வந்து விலை கூடாம. இது வந்து 200 ரூபா போகுதாம் பாருங்க. இது ஃபுல்லாக வந்து மட்டுல் கத்திரிக்காய் தான் வந்து ஆஞ்சி வச்சு முட்டி ஃபுல்லாக வந்து முட்டி இப்போ தனித்தனி தான் வந்து ஆய்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஈய அதை வந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காண்டி ஒரு புதிய இதை வந்து செய்து வச்சிருக்கிறாராம். அது வந்து வெள்ளரிக்குள்ள இப்போ அதுதான் வந்து வெள்ளரி பிஞ்சொன்னும் பிடிக்க விடுது இல்லையா. இப்போ அதை தான் வந்து பார்க்க போறீங்க. பாருங்க அந்த வெள்ளரி அவற்றை வந்து கத்தரி தரைக்கு பக்கத்துல வந்து வெள்ளரி தரை வந்து அவற்றை தான் வெள்ளரி மாதிரி தான் செய்கிற அவர் வந்து ஒரு வித்தியாசமான செட்டப். இப்போ நீங்களும் வேற வந்து தோட்டம் செய்ய இப்படி ஒரு முறை வந்து பின்பற்றினீங்கன்னா நல்லா. என்ன முறைன்னு சொன்னா பாருங்க ஒரு போத்தலை வந்து குத்தி இருக்கிற பாருங்க, முதல்ல இந்த போத்தல்ல வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிச்சிருக்காரு, ஒட்டுற மாதிரி இங்க பசை மாதிரி ஒட்டுது ஒட்டுது. அந்த ஸ்ப்ரே மாதிரி ஒன்று வண்டி அடிச்சிருக்கிறார். இந்த மஞ்சள் மாதிரி கிடக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து பூச்சிகள் வந்து ஒட்டுமேன. இப்போ வந்து பூச்சிகள் வந்து ஒட்டுறதுக்காண்டி தான் வந்து அப்படி வந்து அடிச்சிருக்கிறார். பாருங்க, இதுல வந்து அந்த பூச்சி வந்து பிடிச்சிருக்குது. இந்த பூச்சி தான் வந்து பிரச்சனை. பாருங்க, இதுல வந்து சின்ன பிஞ்சில வந்து பிடிச்சிருக்கு. குழவி என்ன இந்த
தேன் எடுத்தாரு, அதுல இருந்து புழு உற்பத்தி.
பாருங்க, குழாய் வந்து தேன் எடுத்த பிறகு அதுல இருந்து அப்படியே உற்பத்தி செய்தாம். அந்த குழவியாலாம் வந்து இந்த பிரச்சனையும் வந்து வருகுது. அதுக்கு தான் வந்து இப்படி போத்தல் வந்து கவிட்டு அதுல வந்து ஸ்ப்ரே பண்ணி கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சாலயம் வந்து அப்படித்தான் எல்லா இடம் வந்து கூட வந்து அப்படித்தான் வந்து இருக்குது. பாருங்க, இப்போ இதுலேயும் வந்து அப்படித்தான் பாருங்க. இங்கே இதுலேயும் வந்து ஒரு ஓட்டை கிடக்கு பாருங்க. இஞ்சால இந்த பிஞ்சிலையும் வந்து ஓட்டை கிடக்கு. காய்க்க வலிக்கிட்டா காய்க்க வலிக்கிடாக்க வந்து இப்படி ஒரு இது வந்து செய்யக்க இப்போ ஒரு தோட்டம் செய்யக்க ஆக விசராகும். என்ன பைத்தியம் பிடிக்கிற கட்டத்துக்கு வரும் இப்படி ஒரு நடம் பூச்சி தாக்கம் வந்து ஏற்படுது சொன்னா இவ்வளவு செலவழிச்சு நாங்கள் வந்து இப்படி ஒரு பெரிய தோட்டம் வந்து செய்யக்க அதுல வந்து ஒரு சொட்டு நட்டம் ஏற்பட்டாலும் அந்த நட்டம் வந்து எங்களை தான் வந்து தாக்கும். வந்து இப்போ நாங்கள் எவ்வளோ மினக்கிறோமோ அவ்வளோத்துக்கு வந்து இப்போ மினக்கட்ட கூலி முதல்ல அகலான் வந்து கிடங்கெடுக்குதான். இப்போ எவ்வளவோ வந்து நட்டம் எவ்வளோத்தையும் தாண்டி தான் வந்து இப்போ வந்து மக்களுக்கு வந்து உற்பத்தி வந்து கிடைக்குது. இந்த உற்பத்தியை வந்து சரியா வந்து பயன்படுத்த பழகும். இப்போ இருந்தாலே கொம்பையிட தட்டினோன்னா மரக்கறி வராது, மினக்கட்டை தான் மரக்கறி வரும். இஞ்சால பாருங்க, அப்படியே இதுக்கு வந்து அகலான் வந்து கிடங்கெடுக்குதா பாருங்க. அகலான் வந்து இங்கே பாருங்க கிடங்கெடுத்து கிடக்கு. இங்கே பாருங்க அகலான. இது வந்து அகலாண்ட விளையாட்டு. பாருங்க என்ன நடந்திருக்கு, கிடங்கெடுத்து கிடக்கு. அது ஃபுல்லாக வந்து அகலான் தான் வந்து கிடங்கெடுத்துருக்கு. அங்கே பாருங்க, அடுத்த சைடில் வந்து பூச்சி வந்து ஒட்டி இருக்குதா. இப்போ நான் வந்து இது வந்து குத்தி கட்டினது. அதுக்கிடையில வந்து ஒரு பூச்சி வந்து ஒட்டி இருக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு பூச்சி வந்து ஒட்டி இருக்கு. ஸ்ப்ரே விட்டு ஒட்டுற ஸ்ப்ரே வந்து அடிச்சு விட்டது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு பூச்சி வந்து ஒட்டுப்பட்டிருக்கு. பாருங்க, வந்து சுற்றி முற்றி பூச்சி எல்லா இடம் வந்து ரெண்டு மூணு ஒட்டுப்பட்டிருக்கு. பாருங்க, இதுல வந்து ஒரு பெரிய பிஞ்சு ஒன்று இருக்கு. அதுல வந்து அந்த பூச்சி தாக்கம் வந்து ஏற்பட்டுட்டு பாருங்க, ஒன் டைம் விடுது இல்லையா பாருங்க. கொஞ்சம் இதுக்கு வந்து யாரா வந்து இதுக்கான மருந்து வந்து கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்கோ. மட்டையில வந்து ஒருக்கா சொன்னீங்கன்னா சரி, தோட்டத்துக்கு வந்து இதுக்கான மருந்து வந்து எங்கள்கிட்ட கிடக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா சரி. பாருங்க, இதுவும் வந்து அந்த பூச்சி தாக்கம் காய பெருத்த அப்புறம் இப்படி இருக்கு. இந்த பூச்சி தாக்கம் வந்து ஏற்பட்டா வந்து காய் புற வந்து ஒன்றுக்கும் கொடுக்க இயலாது, பிரியோசனம் இல்லாம போடும். பாருங்க, இது வந்து கீரை பூக்கு விட்டு கிடக்கு. இப்போ இங்கெல்லாம் நிறைய இடத்த வந்து இப்படி இப்படி இருக்குது. பாருங்க, இதுலயும் வந்து ஒரு இடத்த இருக்குதான். இப்போ அதை வந்து அண்ணா வந்து எடுக்கிற
பிஞ்சு இது கிடக்கும், மற்றது குத்தி கிடக்கும்.
பாருங்க, இது வந்து புழுக்குத்தல் இல்லாத அந்த அந்த பூச்சி வந்து குத்தாம இருக்குது, நல்ல பிஞ்சு. இதை பாருங்க, இதுல வந்து அந்த பிஞ்சு வந்து பிஞ்சுல வந்து
வாங்க.
இப்போ இந்த குத்தலோட யாரும் வேண்ட சொன்னீங்க, நீங்க சந்தையில கொண்டு கொடுத்தா இதுக்கான மதிப்பு வந்து குறைஞ்சிரும், விலையும் குறைஞ்சிரும், எடுக்கவும் மாட்டாங்க, சந்தைக்கு கொடுக்கவும் இல்லை. அதால வந்து விவசாயிகளுக்கு வந்து பெரிய நட்டம் ஒன்று ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்கோ தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து மகேந்திரன் தோட்டத்துல நிற்கிறோம். மகேந்திரன் மிளகா ஆயிரர். வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க தம்பி.
இது எத்தனையாவது ஆச்சல் ஆயிரியல் மிளகா?
இது இப்போ 6 7வது ஆச்சலா போச்சு.
இது வந்து சின்ன தோட்டம் வண்டியே இப்போ வந்து 6வது 7வது ஆச்சல் ஆஞ்சு கொண்டு இருக்கா பாருங்க. அது வந்து சின்ன தோட்டம் தான் பாருங்க. பெரிய அளவுல வந்து செய்யல, ஒரு குறிப்பிட்ட சின்ன இதுக்கான் செய்கிறார். இப்போ வந்து குறிப்பிட்ட சின்ன இதுக்கே வேற வேற பயிர்களும் மாறி மாறி வச்சிருக்கிறீங்களா?
வெளியா உங்க கவனி கடை
வண்டியெல்லாம் காய்க்க வலிக்கிட்டோம், வெண்டிக்காயெல்லாம் காய்க்க வலிக்கிட்டு வண்டி மிளகா வேற என்ன வச்சிருக்கிறீங்க?
கத்தரி அங்கே
கத்தரி கத்தரி வேற வேற அது என்ன பாருங்க.
அது வருது.
இப்படி வந்து மிளகா வந்து 1000 சொல்லி இப்போ வந்து நீங்கள் இது என்ன கட்டு கட்டா முறிக்கல, எல்லாம் முறிஞ்சா பட்டு போ.
இல்லை இல்லை, ஏய் கட்டு கட்டா போய் இந்த காயிரம்.
கட்டு கட்டா முறிக்கிறதுல பாருங்க இப்படி புடுங்குறான்னு சொல்லி ஒன்று ஒன்றா புடுங்கணும். இது ஃபுல்லாக ஆஞ்சு முடிக்க உங்களுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
இப்போ பின்னர் தான் வந்து நாங்கள்
இன்றைக்கு முடிகிற கூட 6 மணிக்கிடையில ஆஞ்சு முடிச்சிருவீங்க.
4 பேர் சேர்ந்தாங்க. 4 பேர் சேர்ந்தால் 2 மணிலேருந்து 5:30 6 மணி மட்டும் ஆகும் இந்த வரை.
நாலு பேர் சேர்ந்தா. ஒரு ஆள் தனியான்னு சொன்னா எப்படியும் ஒரு
ஒரு நாள் ஆயில.
நாள் ஆகல.
ஆ ரெண்டு பேர் ரெண்டு ஆயிரம்.
இது மினக்கட்ட வேலை. ஒரு மரத்தை வடிவா பார்த்து பார்த்து ஆகணுமே. இப்போ ஒரு மரத்துல வடிவ ஆயாட்டி அந்த மிளகா பழத்திருமே அடுத்த நாள்
அப்போ இந்த பழத்தா இப்போ இந்த பிரயோஜனம் இல்லை. அதான்
பிரியோசனம் இல்லை. அப்புறம் விதைக்கு தான் விதைக்கு எடுக்கலாம். இந்த மிளகா விதைக்கு சரி விரா.
இது விதைக்கு சரியாது. இது கைபிரட் வந்து சூப்பர்.
கைவுரட் சூப்பர் சூப்பர் மிளகா.
ஆ ஆ
இப்போ இது வந்து கைவுரட் சூப்பர் மிளகா. இது வந்து விதைக்கு சரி வரான்னு சொல்றார்.
அது பழத்துக்கும் பெருசாக அது விருப்பம் இல்லை.
இதுல வந்து
கப்பி காயால் அவ்வளோ வரைக்கும் ஒரு 5 மணி கருத்து வரைக்கும் எடுக்கலாம்.
இதுல எடுத்து போட்டு போட்டு பார்த்தீங்களா? இதுல நாத்து இந்த விதையில
முளைக்கும் அப்போ நான் காய்க்கிறது என்ன குறை.
அந்த கைவுரட் கத்தரிக்கல் மாதிரி எடுத்து போடலாம், ஆனா காய்க்காது, சரியான குறைவா இருக்கு.
ஆ காய்க்கிறது என்ன குறை கொஞ்சம் இதே மாதிரி நாங்கள் இப்போ பேக்கெட் பண்ணி போடுவோம் போல விராது.
இது வந்து அவங்கள கொம்பனியால உற்பத்தி செய்தார தானே.
அது அவங்கள அந்த அது சிபாரிசு இது வரானே.
ஓ பாருங்க, இஞ்சால பாருங்க, இப்போ வந்து கொக்கெல்லாம் பறக்குது பாருங்க. அங்கால வந்து உழுதோன்னு நிற்கிறார், பாத்தீங்கன்னா தெரியும். பக்கத்துல கொக்கேன் பறக்குது பாருங்க.
கொக்கேன் பறக்குது.
அவர்கிட்ட கேள்வியை பாருங்க, மிளகா ஆஞ்சாஞ்சு கொக்கேன் பறக்கு.
கொக்கு கொக்கு கொக்கையும் பறக்குது. கொக்கு செட்டே இருந்தபடியா பறக்குது. அதுக்கு தரைக்கு விழுந்தா புழு இருக்கு.
அவருக்கும் சட்டை இருந்தா பறப்பாரு தூக்குறால.
அதுக்கு புழு இருக்கு. அதுக்கு புழு இருக்க வரைக்கும் கொக்கு அதுக்கு பறந்துருக்கு. ஆ ஆ புழு இருக்குங்க.
உண்மையா புழு இருக்கிற வழி தான், இல்லைன்னா போகாது. புழு பாருங்க, அதுல வந்து கொக்கை என்னத்துக்காண்டி பறக்கணும்னா, ஓ
இந்த நாக்களி புழு இருக்குல்ல, நாக்களி புழு அதெல்லாம் முழ மேலே மிதக்குமே இல்லை. மேலே நாளைக்கு அப்புறம் பிடிச்சி போடும். கொக்கு காகம் கொக்கு எல்லாம் புழுகிற கூட இருக்குதா.
பாருங்க, அதுல வந்து நாக்களி காம்பு கொக்கெல்லாம் என்னத்துக்காண்டி போனா அதுல வந்து புழு இருக்கிற வழியை தான் நம்ம வந்து போடுறதா.
இந்த காகம் பறக்குது தானே.
பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, போல நிறைய நிக்குது. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சாரிக்கு நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இஞ்சால வந்து மகேந்திரனை வந்து இப்போ வந்து மருந்து அடிச்சு நிற்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து நடந்து போய்கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, ஒரு அண்ணன் வந்து வெக்கல் வந்து மாட்டுக்கு எடுத்து நிற்கிறார். பாருங்கோ, அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னா மகேந்திரனை வந்து உளுந்துக்கு மருந்தடிச்சு நிற்கிறார். அதாவது வந்து இந்த புழுக்கள் வந்து நோய் தாக்கங்கள், பூச்சியால் அதில் தாக்கங்களை வந்து குறைக்கிறதுக்கு தான் வந்து இப்படி வந்து மருந்தடிக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேகமாக அடிக்கிறான்னு சொல்லி. இதில் வேறுங்க, அதே சமயம் இதில் வேறுங்க வெக்கலுக்கு எல்லாம் அடிக்கணும். இது ஃபுல்லாக வந்து தோட்டத்தர தான். ஆனால் வந்து உளுந்துகள் வச்சுக்கணும். என்ன சொன்னால் இப்போ வந்து நிறைய தோட்டங்கள் செய்தால் வந்து பராமரிக்கல, அதுக்காண்டி தான் வந்து உளுந்துகள் வந்து செய்கிறவைய. பாருங்க, இது வந்து பாதை மாதிரி போகுது. இந்த பாதையால் வந்து பைக் கொண்டுடலாம். நாங்கள் வந்து பைக்கை வந்து இதில் நிப்பாட்டையில் தொங்கலில் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். இதில் பாருங்க, மகேந்திரன் வந்து அடிச்சு கொண்டு வரார். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பாருங்க, உங்களெல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ வச்சிருக்கணும். வேறு வேறு பயிரெல்லாம் வந்து வச்சிருக்கணும். அது உளுந்தெல்லாம் விதைச்சிருக்கணும். உளுந்து பயிர் கோப்பி அதெல்லாம் வந்து கூட இதுக்க வந்து விதைச்சு கிடக்கு. பாருங்க, அதில் வந்து கத்தரிக்காய் வந்து ஆஞ்சு நிற்கிறான். ஒரு அண்ணன் வந்து கத்திரிக்காய் ஆயிர கத்திரிக்காய் ஆஞ்சு ஆஞ்சு இப்போ போட்டு நிற்கிறார். இது வந்து எல்லோரும் வந்து கூட வந்து மட்டில் கத்திரிக்காய் வந்து வச்சிருக்கணும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.